Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஜூன் மாதம் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த பனிரெண்டு ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல ஆறாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. ஆஹ் சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி இந்த ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா கால புருஷனின் தத்துவப்படி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம். ஆனால் இந்த தனுசு ராசிக்கு இந்த ஜூன் மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும், இதை நம்ம விரிவா பார்ப்போம். ஜூன் மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி வரும். அப்ப இங்கிட்டு ஒரு பதினோரு நாள், இங்கிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது நாள். அப்போ ஒரு மாதத்துல தமிழ் மாதம் பாதி, ஆங்கில மாதம் பாதி. இதை வந்து நம்ம அதனாலதான் தமிழ் மாதம் தனியா ஆங்கில மாதம் தனியா நம்ம வரிசையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வாரத்துல, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியில ஒன்பது பாதங்கள் உண்டு, அதுல மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரமுமே இந்த மாதக்கோள்களானது ஒவ்வொரு பாதத்துல போகும்போதும் ஒவ்வொரு வகையான நன்மை தீமை உண்டு.
இந்த ஒரே மாசத்துல ஒரு கிரகம் இந்த ஒன்பது பாதங்களையுமே கடந்து வந்துடும். அப்ப வாரத்துல என்ன பலன், மாசத்துல என்ன பலன், இதை நம்ம விரிவா கூட பார்க்கலாம். ஆனால் இந்த மாத பலனாகப்பட்டது நம்ம எப்படி எடுக்கிறோம்? அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் செவ்வாயோட சேர்த்து நான்கு கிரகங்கள். செவ்வாய் வந்து ஒன்றரை மாசம் பயணம் செய்யக்கூடிய கிரகம். இந்த செவ்வாயோட சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு கிரகங்கள் சேர்ந்து மாதத்துல பயணம் செய்யறதுனால அதை மாதக்கோள்கள்னு நம்ம சொல்றோம். இந்த மாதக்கோள்களாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இந்த கிரகங்கள் எல்லாம் வருஷத்துல பயணம் செஞ்சு என்ன பலனை அள்ளி கொடுக்குதோ அதே பலனை இந்த மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அப்ப அதனாலதான் நம்ம வந்து மாத பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒருத்தருக்கு ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், ஒருத்தருக்கு எழுபது பர்சன்ட் கூட பொருந்தும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா இருக்குமா? வாய்ப்பே கிடையாது. அவரவருடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அவருக்கு நல்லது கெட்டது தீர்மானிக்க முடியும். பிறப்பு அப்படிங்கிறது ஜனன ஜாதகம்னு சொல்லுவோம். அந்த ஜனன ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அப்ப உருவாகிற ஒரு விஷயமே இல்லை ஜாதகம். ஆனால் ஒரு கரு என்னைக்கு உருவாகுதோ அந்த கரு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் ஜாதகம் உருவாயிருது. குழந்தை பிறந்துருது. பிறந்த பின்னாடி அந்த தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இருந்துச்சு அந்த குழந்தைங்கிறதுக்காக செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு இத்தனை வருஷம். இப்ப செவ்வாயோடைய இதுல பிறக்குது அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறக்குதுன்னா செவ்வாய் மகாதசை இவ்வளவு இருப்பு அப்படின்னு எழுதுறதுதான் விதி ஜாதகம். இந்த விதி ஜாதகத்துல லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணுமே பண்ணாது. ஆனா லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் அளிக்காது. அவருடைய லக்னாதிபதி ராசி அதிபதி எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அஸ்தமனமாகிறது, நீசமாகிறது, திதி சூன்யத்தில் அகப்படுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஆகக்கூடாது. ஒரு கிரகம் உச்சம் பெறுவது, ஆஹ் நீச பங்கம் அடைவது, திதி சூன்யத்தை சுபக்கிரகம் பார்ப்பது, ஆட்சி பலம் பெறுவது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் எந்த கிரகம் எப்படி எப்படி பார்க்குது அப்படிங்கிற ஒரு அந்த கிரகத்தினுடைய அமைப்பு பிரதிபலிப்பு நம்ம உடம்புல கண்டிப்பா உண்டு. அந்த வைப்ரேஷன், அந்த பூ ஒளி கதிர்கள், கதிர்வீச்சுக்கள் எல்லாம் நம்மளை சேரும். எந்தெந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புல நடக்குதோ அந்த தசாபுத்தியினுடைய வேலை அப்படியே செய்யும். அப்ப இன்னைக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இன்னைக்கு என்ன கோச்சாரம் கிரகங்களுடைய அமைப்பு நடக்குது, இதெல்லாம் வச்சுதான் நமக்கு மாத பலன். அப்ப இந்த மாத பலனை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு நான்காம் இடத்து அதிபதியுமே குரு பகவான் தான். அவர் உங்களுக்கு ஆறாம் இடமான ரணரோக சத்ருங்கிற இடத்துல போயிட்டு சூரியன், சுக்கிரன், புதன், குருவோடு சேர்ந்து, அதாவது இதை எப்படின்னா பூவோடு சேர்ந்தால் அந்த நாரும் கூட மணக்கும். முற்றிலும் சுப கிரகமான தேவகுருவான குருவானவரும் அசுர குருவான சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று, நம்ம ஏன் ஆட்சி பலம்னு சொல்றோம்னா, இந்த கிரகங்கள் அனைத்துமே ஆட்சி பலம் தான். ஆட்சி பலத்தோட சேர்ந்து இருக்குன்னா ஆட்சி பலம் பெற்றதுதான். சூரியன், சுக்கிரன் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பனிரெண்டாம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இரண்டாம் இடத்துக்கு என்ன பலன், ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நல்லது நடக்கும் பார்க்கணும்ல. அந்த இரண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, இதெல்லாம் அதுதான். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் தகுதிக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் இருந்தே தீரும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருக்கா இருந்தாலும் சரி, சிறு குழந்தைகள் படிப்பு சம்பந்தமா பெண்டிங்ல இருந்தாலும் சரி, அது இல்லாம வருமானங்களே இல்லாம இருந்தாலும் சரி, பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைகள் இல்லாம இருந்தாலும் சரி, இதெல்லாம் நல்ல முன்னேற்றத்திற்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை தொழில்ல ஏற்பட்ட குறைபாடுகள், தொழில் பண்ணவே முடியலன்னு சொல்றவங்க, புதுசா தொழில் தொடங்குறவங்க, ஒரு தொழிலை இரட்டிப்பா ரெண்டு தொழில் பண்றவங்க, இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த மாதக்கோள்களான புதன், சுக்கிரன், சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாத பலன் தான். ஆனா குருவானவர் அங்கே இருந்து இந்த இடமெல்லாம் ஒரு வருஷத்துக்கு பார்க்கறாரு. அப்போ அவருடைய பலனாகப்பட்டது இந்த வருஷத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளி பயணங்கள், வெளிநாடு போறது, இந்த மாதிரி உள்ள அமைப்புகள் நல்லா அமையும்.
கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, பள்ளி அறை சுகம், படுக்கை அறை சுகம்னு சொல்றது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடும். ஏன் நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல இருக்கார். சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சூரியனா செயல்படுவார், சுக்கிரனாவும் செயல்படுவார், குருவாகவும் செயல்படுவார், புதனாகவும் செயல்படுவார். அப்ப இந்த புதன்னா என்ன காரகம், என்னென்ன வேலை செய்யும், சூரியன்னா என்ன செய்யும், சுக்கிரன்னா என்ன செய்யும், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்க்கக்கூடிய பாவகம் கண்டிப்பாக பலம் பெறும். அப்ப அந்த பலம் பெறக்கூடிய இடம் இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலமா இருக்கட்டும், கோச்சாரமா இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் முன்னேற்றங்களை தந்து வாழ்க்கையினுடைய உச்சத்துல கொண்டே விட்டுரும். ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபா அடிக்குது, ரெண்டு கோடி ரூபா லாட்டரி சீட் அடிக்குது, நம்ம கேள்விப்படுறோமா இல்லையா? கேள்விப்படுறது வந்து எந்த சூழ்நிலையில எதனுடைய அடிப்படையில வரும்? அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல அடிப்படை அப்படிங்கிறது வந்து இருந்தால் மட்டுமே அந்த சூழ்நிலைகள் நீடிக்கும். அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து உங்களுக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்புகள் பெருசா இருந்தாலும் சிறுசா இருந்தாலும் அதை பயன்படுத்திருங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் அதை சொல்றோம்னா, ஒருத்தர் ஒரு கோடி ரூபா போட்டு முதலீடு பண்ணுவார், ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபா போட்டு பண்ணுவார். அவரவருக்கு தகுந்த த லாபங்கள் போன்றும் அது இரட்டிப்பாகும். அப்ப இந்த இதை பொறுத்தளவுக்கு அடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் அப்படின்னா சுக்கிலம், பெண் அப்படின்னா சுரோனிதம். சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் திசையிலேயோ சுக்கிர புத்திலேயோ அவருடைய வாழ்க்கையில சுக்கிரன் சுபமான இடத்துல இருந்தா நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பார். அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் அவர் நல்ல முன்னேற்றத்தை சந்திச்சு சுயமா வீடு கட்டுறது, பெரிய அலங்கார மாளிகை கட்டுறது, இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம். அப்ப அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருவார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்து அதிபதி. அவர் உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் சுக்கிரன், சூரியன், புதன், குரு அங்கே இருக்கிறதுனால அதோட சேர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தெல்லாம் பார்க்கறதுனால இந்த வாழ்க்கையில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூணுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விடிவு காலம் வந்துருச்சு.
லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது. மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அதுதான் அவருடைய கர்ம வினை. இந்த கர்ம வினை வந்து தொடர்றதும் நல்லதா மாறுறதும் கெட்டதா மாறுறதும் அவரவருடைய ஜன ஜாதகத்தை பொறுத்து. அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சார பலன், தசாபுத்தி பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவர் அது எதுவா இருந்தாலும் நன்மையை செய்ய வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.